ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காருக்கு வந்து ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் வந்துருச்சு. முதல்ல அட்வான்ஸ் போட்டிருந்தேன். செட்டில் வந்து இப்போ ஸ்பேர் பார்ட்ஸாக வந்துருச்சு. கால் பண்ணி கூப்பிட்டாங்க. என்னடி பண்ணுற? ரெடி ஆகித்தாங்க உட்காந்துருக்குறா. இவ்விடத்து போயிட்டு வரக்கு உனக்கு என்ன? ஆ ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் வந்துருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். போயிட்டு பார்ப்போம் என்னென்ன ஸ்பேர் பார்ட்ஸ் வந்துருக்குது மாற்றிட்டு. ஆனால் எனக்கு நாளைக்கு நாளா மூணு நாள் வேலை இருக்குது. ஏங்க இது காரில் நாளைக்கு வியாழன் ஒரு கோயிலுக்கு, வெள்ளி ஒரு கோயிலுக்கு, சனி ஒரு கோயிலுக்கு.
ஆமா, வெள்ளி ஒரு கோயிலுக்கு, சனி ஒரு கோயிலுக்கு, மூணு நாள் கோயில் தான் போக போறோம்.
ம் போயிட்டு வந்துட்டு திங்கக்கிழமை தான் விடணும் நாங்கள் காரை.
வாங்க. புவமாமா.
சரி, பேக் எடுத்துக்குங்க,
போலாம், கிளம்பலாம்.
கிளம்பலாமா தாங்க. காரில் போகலான்னு சாவி எடுத்தோன்னையுமே உடனே ஆள் குதிச்சு ஒடியாடுறாரு. சாவி பார்த்தானாலும் எடுத்து கையில் கொடுத்து கா கார் அப்படிங்கிறது, போலாம் போலாங்கிறது.
நல்லா சொல்லி பழகிட்டா எல்லாத்தையுமே.
சரி வாங்க போகலாம். கிளம்பியாச்சு. மரத்துக்கடியில தான் நிறுத்தி வச்சுக்கிற காரை மாற்றிட்டு வந்து தான் கவர் போட்டு வாட்டர் சர்வீஸ் பண்ணணும்.
ஆமா, ஏற்பட்ட வேலை இருக்குது காருக்கு செய்ய வேண்டியது.
ம் காருக்கு செய்ய வேண்டிய ஏகப்பட்ட வேலை. அதுக்கே எனக்கு தலை சுற்றுதுங்க. உண்மையிலேயே ஒரு ஃபேமிலி சமாளிக்கிற மாதிரி ஒரு காரை வச்சு சமாளிக்கிறது. சரி போகலாம். ம் கிளம்பலாம்.
ம்.
காருக்கு போய் கேட்டு வந்தாச்சு. இது பாருங்க, இந்த லைட்டு, இந்த இது இதுக்கு டோருக்கு, இது இதுக்கு இல்லாமல் இது பெயிண்ட்டு இல்லாமல் வருங்க. பெயிண்ட்டுக்கு தனியாக காசுங்களாமா. இப்போவே எப்படி இருபத்தையாயிரம் வந்துருங்கிறாங்க. பெயிண்ட்டுக்கு வாங்கினா அப்போ அதுவே முப்பதாயிரம் வந்துரு. எவ்வளோ காசு ஆகும்னு தெரில. சரி ஒன்று நடந்து போச்சு, என்ன பண்ணுறாங்க. இதுலேருந்து மீண்டு வரணும். போய் பார்த்துட்டு வந்தாச்சுங்க. சரி நான் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு அப்புறம் வந்து பணம் தரேன்னு சொல்லிட்டு வந்திருக்குறேங்க. அப்புறம் பத்தொம்பதாந்தேதி வ அதுக்குள்ளே வக்கீலை வேறு பார்க்கணும். பத்தொம்பதாந்தேதி வேறு இயரிங்க. இன்னைக்கு கையோட வக்கீலை போய் பார்த்து வந்துடலாமான்னு பார்க்குறேன். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன அப்டேட்டு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பை.